வணக்கம், நான் Sudharson Mahesh. Delhi தேர்தலில் ஆம் ஆத்மி தோல்வி அடைந்ததை அடுத்து அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான விஷயங்கள் செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. பஞ்சாப்ல மட்டும் தற்பொழுது ஆளக்கூடிய கட்சியாக இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய தோல்வியை தில்லியில் சந்தித்திருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அவர்கள் 20+ தொகுதியை கைப்பற்றி இருக்கிறாங்க. அங்கே மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், மாநிலத்தினுடைய நிதியமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா, ஸோ இவர்கள் எல்லாருமே தோல்வி அடைவார்கள் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லியிருந்தாலும் இதை பெரிய அளவில் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு ஒரு தோல்வி இருக்கும் அப்படின்னு சொன்னது. இதற்கான காரணம் அவர்கள் எளியவர்கள், எளியவர்களுக்கான கட்சி, எளிமையா அவர்கள் கட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சவங்க அவரே ஒரு பெரிய பங்களா கட்டினது, தொடர்ந்து ஊழல் புகாரில் சிக்கினது அப்படின்றது ஒரு பெரும் ஒரு பிரச்சனையா இருந்தது அந்த கட்சிக்கு. ஸோ இன்னும் சொல்ல போனோம்னா அவர்கள் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவா தன்னை காட்டிக்கிட்டதும் காங்கிரஸுக்கு மாற்றா நாங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை முன்னெடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அதை தில்லியிலேயே வந்து மடக்கிட்டாங்க பாஜக அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இதனை தொடர்ந்து அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது, அங்க இருக்கக்கூடிய 30 எம்எல்ஏக்கள் எங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய மாநில தலைவர் சொன்னது. ஸோ அங்கேயுமே வந்துட்டு ஆட்சிக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தது. அங்கே லூதியானா தொகுதியில் இடைத்தேர்தல் வரப்போகுது, அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட போறாரு, மாநிலத்தினுடைய முதல்வர் பொறுப்பை அவர் ஏற்றுக்க போறாரு. ஏற்கனவே மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பகவான் மான் அவருக்கு கட்சிக்குள்ள எம்எல்ஏக்களுக்குள்ள ஒரு பெரும் எதிர்ப்பு இருக்குது. ஸோ அதை சரி கட்டுறதுக்கு இவர் மாநிலத்தினுடைய முதல்வராக போறாரு அப்படின்ற ஒரு செய்தி. இன்னொரு பக்கத்தில் இல்லைங்க அவர் ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கத்தில் ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மியை சுற்றி பல செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 30 எம்எல்ஏஸ் அவங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸோட அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா congress தனியாக 16 எம்எல்ஏக்கள் தான் வந்து பஞ்சாப்ல வச்சிருக்கிறாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதியில் 93 இடத்துல ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த 30 பேர் போனால் கூட மீதி 63 பேர் மெஜாரிட்டிக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற நிலைமையில தான் அங்கே ஆம் ஆத்மி நல்ல ஸ்ட்ராங்காகவே மெஜாரிட்டியோடு அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு 30 பேர் இல்லாத இடத்துக்கு வெறும் 16 எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய கட்சியை நோக்கி 30 பேர் போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மாநிலத்தினுடைய முதல்வராக, பஞ்சாபினுடைய முதல்வராக போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. லூதியானாவுக்கு வரக்கூடிய இடைத்தேர்தலில் அவர் போய் போட்டியிட்டார் அப்படின்னா அது அவருக்கு மட்டுமல்ல அந்த கட்சிக்கும் ஒரு சரிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் ராஜ்யசபா எம்பி ஆகலாமா அப்படின்னு கேட்டோம்னா அது செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டு தில்லியில இருந்துகிட்டே அவர் கட்சியை வழி நடத்துறது தான் ஒரு தேசிய தலைவராக ஆகணும்னு நினைக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குமே தவிர, தில்லியை காலி பண்ணிட்டு பஞ்சாப்க்கு போகிறது, பஞ்சாப்பையும் காலி பண்ணிட்டு வேற எங்கே போவார் அப்படின்ற மாதிரி அவர் பஞ்சாப் அரசியலுக்கு உள்ளே போய் அவர் களத்தில் இறங்கி எம்எல்ஏவாகி முதல்வராகணும் அப்படின்ற மாதிரியான கனவுல இருந்தார் அப்படின்னா அது அவருக்கும் நல்லதில்லை, ஆம் ஆத்மிக்கும் நல்லது இல்லை அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியா ஆம் ஆத்மியை சுற்றி பல விஷயங்கள் ஒரு தோல்வியால் அவர்கள் பற்றி விமர்சித்துட்டு இருக்கிறாங்க. congress யாரும் கண்டுக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி யோசிச்சோன்னா தில்லியை பொறுத்த மட்டும் congress ஒரு செத்த பாம்பாக இருக்குது. தொடர்ந்து 3-4 எலெக்ஷனில் ஜீரோவாக வாங்கிட்டு இருக்கிறாங்க தில்லியில். அதனால congress ஐ கலாய்ச்சிட்டு தூக்கி போட்டாங்க. பெரிய அளவில் யாரும் விமர்சனம் பண்ணலை அப்படின்றத கவனிக்க முடிகிறது. பார்க்கலாம் ஆம் ஆத்மியினுடைய அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.